Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல நடக்குதுங்க. விருச்சிக ராசிக்கு வந்து இது வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். ராகு பகவான் வந்து பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தாயினுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். அம்மா வழி சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த டயத்துல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து நீங்க பைக் வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பைக் வந்து நல்ல விலை உயர்ந்த பைக்கு, அது மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு அமைத்து தருவார் ராகு பகவான். நீங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? ஒரு சின்ன பிளான்ல வந்து வீடு கட்டலாம், ஒரு சின்ன லெவல்ல வீடு கட்டலாம் அப்படின்ட்டு வந்து இது வரைக்கும் உங்களுடைய ஐடியாக்கள் எல்லாமே இருக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் எல்லாமே வரும். அந்த வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த நீங்க கட்டக்கூடிய வீடு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வீடாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய மனசுல வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஆசைப்படு, பெரிய லெவல்ல பண்ணு, எல்லாமே எல்லாமே பிரம்மாண்டமா பண்ணு, இந்த எண்ணத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். ஆனால் முக்கியமா இதுல வந்து நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன், அகலக்கால் வந்து எப்பயுமே வைக்கக்கூடாது. உங்களுடைய பொருளாதார சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெளிவா தெரியும், ஓகேங்களா? நம்முடைய மனசுக்கு ஆசைப்படி நம்ம பாட்ட நம்ம நடந்துகிட்டே இருந்தா எப்படிங்க என்னங்க பண்ண முடியும், ஓகேங்களா? பில்டிங் மேல நின்னுட்டு இங்க இருந்து நம்ம பறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கேயும் ஜம்ப் பண்ணணும் வந்து என்ன நடக்கும், ஓகேங்களா? என்னன்னா நம்முடைய சூழல் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அப்போ அதற்கு ஏற்றாற்போல் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் சொல்லி வந்து தயவு செய்து பிரம்மாண்டத்தின் பின்னாடி போகாதீங்க. அந்த பிரம்மாண்டத்தின் பின்னாடி போறதுக்கு ராகு பகவான் தூண்டுவார். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார், ராகு பகவான் தூண்டுவார். உங்களுடைய மதிப்பு மரியாதையும் வந்து உயரும். உங்களுடைய மதிப்பு மரியாதை நல்லபடியா இருக்கணும் அப்படின்னா நீங்க எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் சரிதான், அந்த காரியங்கள் வந்து 10 டயத்துக்கு வந்து 10 டைம் யோசிங்க. யோசிச்சு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து தாராளமாக விலகிக் கொள்ளலாம். ஆசைகள் வந்து அதிகமா உங்களுக்கு கொடுப்பாருங்க, ஓகேங்களா? அந்த ஆசை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. இது பண்ண முடியுமா, இது என்ன, இதுக்கான சாத்தியம் உண்டா அப்படிங்கிறது உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. சுய பரிசோதனை செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மிஞ்சுவதற்கு ஆட்கள் யாருமே கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்க வந்து எப்பவுமே, ஏன்னா காலபுருஷனுக்கு வந்து 8ஆம் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி வந்து மறைமுகமான சில வேலைகள், மறைபொருளான சில விஷயங்கள், இதெல்லாமே வந்து வெளில கொண்டு வந்துருவீங்க. அப்போ எப்படின்னா சுரங்கத்தை தோன்றி சுரங்கத்திலிருந்து தங்க சுரங்கத்திலிருந்து தங்கத்தை கொண்டு வரவங்க தான் வந்து யார் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க. தங்கத்தை கொண்டு வந்துடுவீங்க. அதற்கான ஆசைகள் வந்து அவர் தூண்டி கொடுப்பார். அவர் ராகு பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருந்து ஆசைகளை தூண்டுவார். நீங்க ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க, ஓகேவா? ராகு பகவானுடைய பார்வை வந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த நேரத்துல தொழில் சார்ந்த சில பிரச்சனைகள், தொழில் சார்ந்த சில சங்கடங்கள் இது எல்லாமே கொடுப்பார். ஓகேங்களா? விருச்சிக ராசிக்காரங்க வந்து நீங்க ஒரு அலுவலகம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கீங்க, இல்ல வந்து சின்னதா வந்து மளிகை கடை வச்சிருக்கீங்க, அங்க வேலை பார்க்குற உங்களுடைய ஊழியர்களுக்கு நீங்க உணவும் தண்ணீரும் கொடுங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா அரளிப்பூ மாலை வந்து கட்டி போடுங்க, ராகு கேதுக்கு வந்து கட்டி போடுங்க. துர்க்கை வழிபாடு வந்து ரெகுலரா நீங்க பண்ணிட்டே வாங்க. விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா தொழில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மனதால் நினைத்த அனைத்து காரியத்திலுமே வந்து நீங்க சக்சஸ் மட்டுமே பார்க்கலாங்க.